ஒரு வேப்பமரம் இருந்தது. அந்த வேப்பமரத்தடியில் சென்று அமர்ந்து விட்டார். இதுதான் இந்த பிச்சைக்காரனுடைய Abode என்று சொல்லி அங்கே சென்று விட்டார். அதன் பிறகு தரிசனங்கள் எல்லாம் அந்த இடத்தில்தான் நடந்தது. எல்லோரும் ஆசிரம கிரிவலம் பாதையில் வந்து அந்த இடத்திற்கு வரும்பொழுது சற்று தள்ளி பகவானை நமஸ்கரித்து பிறகு சென்று விடுவார்கள். அப்படித்தான் தரிசனம் தொடர்ந்து கொண்டிருந்தது. பகவானுடைய உடல் நலம் குன்றிக்கொண்டே வந்தது. அவர் பிரதான் மந்திரில் தரிசனம் கொடுக்கும் பொழுது கூட மிகவும் உடல் நலம் குன்றி இருந்தார். ஆனாலும் அதை அவர் வெளியில் காட்டிக்கொள்ளவே இல்லை. வழக்கம் போல் காரில் வருவார். பிறகு இறங்கி நடக்க முடியாமல் நடந்து வருவார். ஆனால் அது எல்லோருக்கும் தெரியாது.